முகாம்களிலே நாங்கள் தங்கி இருக்கின்ற போது பலரிடம் ராணுவத்தினர் தங்களுடைய அந்த அந்த முகாம்களிலே வாங்கி இருக்கின்றார்கள் கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்ற நேரத்திலே எங்களுடைய தமிழீழ வைப்பகத்திலே எங்களுடைய மக்களால் அடைவைக்கப்பட்ட வைக்கப்பட்ட நகைகள் தொடர்பான செய்திகளை நாங்கள் பல வழிகளிலும் மறைந்திருக்கின்றோம் அந்த வகையிலே எங்களுடைய மக்களுக்கு அந்த நகைகளை அவர்களுடைய ஆவணங்கள் கையிலே இருக்கின்றவர்கள் அவர்கள் அதை உறுதிப்படுத்துகின்ற நேரத்திலே அதை நாங்கள் மக்களுக்கு திரும்ப வழங்குவோம் என்ற உறுதிப்பாடுகள் பல இருந்ததையும் நாங்கள் கண்ணூடாக கண்டிருக்கின்றோம் அந்த வகையிலே இன்று எங்களுடைய மக்கள் அந்த செய்தி தொடர்பாக மிகுந்த ஆர்வத்துடனும் ஆவலுடனும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற யுத்தத்தின் போது எங்களுடைய மக்கள் தங்களுடைய உணர்வு தேவைகள் மருந்து தேவைகள் போன்ற பல அத்தியாவசிய தேவைகளுக்காக இடம்பெயர்ந்து சென்று கொண்டிருந்த பல இடங்களிலே தங்களிடம் மிஞ்சிய நகைகளாக அந்த சொத்தை வைத்து வைத்து சாப்பிட்டு கொண்டுதான் அவர்கள் சென்றிருக்கின்றார்கள் அந்த வகையிலே அவர்கள் மீள குடியேறிய போதும் அவர்கள் உடைமைகளையும் உயிர்களையும் இழந்த போதும் அவர்களிடம் இருந்த இந்த வைப்பகங்களிலே வைக்கப்பட்ட நகைகள் தான் அவர்களுடைய ஒரு பகுதியான இன்று காணப்படுகின்றது அந்த வகையிலே அவர்கள் மீள குடியேறி பல துன்பங்களையும் துயரங்களையும் இன்று வரையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் எங்களுடைய மக்கள் எனவே இன்று பதினாறு வருடங்கள் ஆகியும் யுத்தம் முடிவடைந்து பதினாறு வருடங்கள் முடிவடைந்திருக்கின்றது அந்த வகையிலே பல இன்றைய ஆட்சியாளர்கள் ஆட்சியிலே மாற்றங்கள் ஏற்பட்டு பல ஜனாதிபதிகள் மாறி வந்த நிலைமையிலும் மக்களினுடைய நகைகள் மக்களுக்கு இன்று வரையும் கிடைக்கப் அந்த வகையிலே இன்றைய புதிய மதிப்புக்குரிய எங்களுடைய ஜனாதிபதியவர்கள் மக்களுடைய நகைகளை ஆதாரம் காட்டுகின்ற போது அந்த ஆதாரத்தை வைத்திருப்பவர்களுக்கு நாங்கள் நகைகளை திருப்பி வழங்குவோம் என்று கூறியிருக்கிறார் அந்த வகையிலே இன்று எமது எமது மக்கள் விவசாயம் கடற்தொழில் சுய தொழில்கள் போன்ற பல தொழில்களை செய்வதற்கு இன்று நிதி இல்லாமல் மிகவும் எங்களுடைய மக்கள் கஷ்டப்படுகின்றனர் அந்த வகையிலே வெளியிலே பெரிய அளவிலான வட்டியிலே கடன்களை பெறுகின்றார்கள் அவர்களுடைய சொத்தாக இருக்கின்ற இந்த நகைகள் மக்களிடம் இருக்கின்ற போது அவர்கள் எங்களுடைய வங்கிகளிலே குறைந்த வட்டிகளிலே வைத்து தங்களுடைய தொழில்களை ஆரம்பிப்பதற்கும் அவர்களுடைய முயற்சிகளை செய்வதற்கும் அது மிகவும் ஒரு துணையாகவும் மிகவும் ஒரு நல்ல நடவடிக்கையாகவும் மக்களுக்கு அது கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் ஆர்வமாக இருக்கின்றோம் எங்களுடைய மக்கள் அந்த தங்களுடைய நகைகளை எவ்வாறு மீட்டெடுப்பது என்று தங்களுடைய ஆவணத்தை வைத்திருக்கின்றவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள் அந்த வகையிலே யுத்த காலத்திலேயே அவர்கள் செல்லுகின்ற போது தங்களுடைய உரிய ஆவணங்களை தொலைத்தவர்கள் இருக்கின்றார்கள் முகாம்களிலே நாங்கள் தங்கி இருக்கின்ற போது பலரிடம் தங்களுடைய அந்த நகைகள் ராணுவமும் முகாம்களிலே வாங்கி இருக்கின்றார்கள் அவ்வாறு பற்றிச்சீட்டு இல்லாதவர்களும் இருக்கின்றார்கள் அந்த வகையிலே எங்களுடைய கட்டிச்சீட்டு பொறுத்தவரையிலே என்னிடம் உள்ள இந்த பற்றிச்சீட்டானது என்னுடமுள்ள பட்டிச்சீட்டானது இது பத்து பவுன் நகைக்குரிய பட்டிச்சீட்டாக இருக்கிறது சென்றிருக்கிறது பத்து பவுன் நகைக்குரிய பட்டிச்சீட்டு இதே போல எங்களினுடைய மக்கள் நிறைய பேர் இந்த பட்டிச்சீட்டுகளை வைத்திருக்கின்றார்கள் அவர்கள் இதை எங்கு கொண்டு போய் நாங்கள் இதை பதிவது இந்த நகைகளை எவ்வாறு நாங்கள் மீளப்பெறுவது என்பதில் எங்களுடைய மக்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றார்கள் அந்த வகையிலே இதை கவனத்தில் எடுத்து எங்களுடைய மக்களுக்கு இந்த நகைகளை வழங்குவதில் எங்களுடைய புதிய அரசாங்கம் மிகவும் அக்கறையும் ஆர்வமும் காட்ட வேண்டும் என்று நான் மக்கள் சார்பாக மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன் போல எங்களுடைய மக்கள் இதை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பான விளக்கங்களையும் எங்களுடைய மக்களுக்கு இது சம்பந்தமாக வழங்க வேண்டும்